நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது காரைக்குடி நியூஸ் 360.
அதிமுக சார்பில் சிவகங்கை நாடாளுமன்ற வேட்பாளராக பனங்குடி சேவியர் தாஸ் அறிவிப்பு. அதிமுக சார்பில் சிவகங்கை நாடாளுமன்ற வேட்பாளராக பனங்குடி சேவியர் தாஸ் அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் கல்லல் தெற்கு ஒன்றிய செயலாளராக தற்போது பதவி வகித்து வருகிறார். இதற்கு முன்னதாக கிளை செயலாளர், ஊராட்சி செயலாளர், கூட்டுறவு சங்க தலைவர் போன்ற பதவிகளை வகித்த பனங்குடி சேவியர் தாஸுக்கு அதிமுக சார்பில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதிமுக சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள பனங்குடி சேவியர் தாஸ் விவசாயம், பில்டர்ஸ், ரியல் எஸ்டேட் நடத்தி வருகிறார். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பனங்குடி சேவியர் தாஸ் அதிமுக மாவட்ட செயலாளர், சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினருமான PR Senthilnathan மற்றும் கட்சி நிர்வாகிகள் பொதுமக்களை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்று வருகிறார்.
காரைக்குடி நியூஸ் 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.